கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். 2000வது ஆண்டு டிசம்பர் 24ஆம் தேதி அது ஜூபிலி ஆண்டு என்று அறிவிக்கப்பட்டு ரோமாபுரியில் உள்ள வாட்டிகன் அரண்மனையிலே 4 விசேஷித்த கதவுகள் திறக்கப்பட்டன. ஒவ்வொரு 25 ஆண்டுக்கும் ஒருமுறை அவ்வாறு விசேஷித்து அந்த கதவுகள் திறக்கப்படும். அப்பொழுது அதன் வழியாக செல்லுகிறவர்கள் எல்லாம் பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்கிறார்கள் என்ற ஒரு நம்பிக்கை உண்டு. அது பல நூற்றாண்டுகளாக நடைபெறுவதாக சொல்லுகிறார்கள். எனவே அந்த வாசல்கள் வழியாய் உள்ளே பிரவேசிப்பதற்கு திரள் கூட்டமான மக்கள் காத்திருப்பார்கள். ஒரு மனிதர் 25 ஆண்டுகளுக்கு முன்பு அப்படி சென்று வந்தார். இப்பொழுது மீண்டும் அந்த வாசல்கள் திறக்கப்படுகிறதே, நீங்கள் போகவில்லையா என்று அவரிடத்திலே அருகில் இருப்பவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், அதெல்லாம் நான் சிறு பிள்ளையாய் குழந்தைத்தனமாய் சிந்தித்துக் கொண்டிருந்த காலம். சரீரத்திலே நிறைவேற்ற முடிந்தது எது, ஆத்மாவிலே இருக்க வேண்டியது எது என்பதை அறியாமல் சாங்கியங்களை செய்து பலவிதமான பூஜைகளை நிறைவேற்றி எதனதன் பின்னாலோ திரிந்து கொண்டிருந்த ஒரு காலம். ஆனால் இப்போது ஆவிக்குரிய போதிய அறிவை அடைந்து விட்டேன். ஒருவன் பரலோகத்துக்குள்ளே பிரவேசிக்க வேண்டும், பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை அடைய வேண்டும் என்றால் அவன் மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்புதல் என்ற ஒன்று இல்லாமல் வேறு என்ன காரியங்களை செய்தாலும் அவனால் பரலோகத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாது. இதை பரலோகத்துக்குள்ளே அனுப்ப அதிகாரம் படைத்த தேவகுமாரன் சொல்லியிருக்கிறார். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்படியானால் பூமியிலே வாழும்போது பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை பெற்று நாம் பரலோகத்துக்குள்ளே போவோம் என்ற நிச்சயத்தை பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நாம் இருக்கிற இடத்திலேயே, வாழும் இடத்திலேயே தேவகுமாரனின் வெளிச்சத்திலே நம்மை யாரென்று உணர்ந்து நாம் பாவி என்று ஒத்துக்கொண்டு அவரை நோக்கி பாவ அறிக்கை செய்ய வேண்டும். இந்த பாவ அறிக்கையை உண்மையான மனதோடு தேவனுக்கு மட்டுமே தெரிந்திருக்கிறபடி செய்தோம் என்றால் பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பின் சந்தோஷத்தை அவர் நமக்கு தருகின்றார். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். அப்படியானால் நம்மை பாவி என்று உணர்ந்து பாவங்களை அறிக்கை செய்தால் நிச்சயமாகவே அவர் நமக்கு மன்னிக்கின்றார். அந்த மன்னிப்பை அவரிடத்திலிருந்து மட்டுமே பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் மாறினால் பரலோக ராஜ்யத்திலே நாம் பிரவேசிப்போம். இதை அறியாமல் புனித ஸ்தலங்கள், யாத்திரைகள், விரதங்கள் இப்படி சரீரத்தினால் நிறைவேற்ற வேண்டிய எதை கொண்டும் கர்த்தருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. இவைகளையெல்லாம் குழந்தையைப் போல் ஆவிக்குரிய அறிவில்லாத காலத்திலே நான் நிறைவேற்றி வந்தேன். ஆனால் இப்பொழுதோ தேவகுமாரனை அறிந்திருக்கிறேன் என்று சொன்னார். 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், சகோதரரே, நீங்கள் புத்தியிலே குழந்தையாயிராதேயுங்கள், துர்க்குணத்திலே குழந்தைகளாயும் புத்தியிலோ தேறினவர்களாயும் இருங்கள்.
நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலும் அவருடைய கிருபையிலும் நாம் வளர்ந்து பெருக வேண்டும். இன்னும் சிறு பிள்ளைகளைப் போல் குறிப்பிட்ட காரியங்களை நிறைவேற்றினால் பாவ மன்னிப்பு கிடைக்கும் என்று நாம் நினைத்து கொண்டு தேவனை அறியாத அநேகமாயிரம் மக்களைப் போலவே குறிப்பிட்ட நாள், குறிப்பிட்ட நேரத்திலே, குறிப்பிட்ட வாசல்கள் வழியாய் பிரவேசிக்கும் போது சொர்க்கத்தில் பங்கடைகிறோம் என்று நம்புவது வேதாகமத்திற்கு ஏற்புடையதல்ல. நாம் கர்த்தர் கேட்டவைகளை சிந்திப்போம், அவரிலே வளருவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.